வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். முதல்வரை அப்பா என அழைத்து உருக்கமாக பேசிய பள்ளி மாணவன். ராயபுரம் சிறுவர்களுக்காக அரசினர் குழந்தைகள் இல்ல திறப்பு விழாவில் நடந்த சுவாரஸ்யம். சென்னை ராயபுரம் சூரிய நாராயண தெருவில் உள்ள அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பாக ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் படுக்கை அறை, பயிலும் அறை என அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்ட புதிய கட்டிடத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதற்காக ராயபுரத்தில் அமைந்துள்ள இல்லத்தில் நடைபெற்ற விழாவில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே மற்றும் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்ந்த அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், இல்லத்தில் தங்கி பயிலும் மாணவர்கள் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்பொழுது அங்கு பயிலும் மாணவரான கௌதம் முதல்வரை அப்பா என அழைத்து, எங்களுக்கு இங்கு படுக்கை வசதி, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பல வசதிகளுடன் தங்களுக்கு இல்லம் கட்டி கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்து, நான் நன்கு பயின்று உங்களுக்கு பெருமை சேர்ப்பேன் என உருக்கமாக பேசியது அங்கு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து இல்லத்தில் தங்கும் மாணவர்களுக்கு ஏற்பாடு செய்துள்ள வசதிகள் குறித்து சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட ஆட்சியரும் அனைத்து அறைகளிலும் சென்று ஆய்வு செய்து அங்கிருந்த அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர்.
சார் சார் பத்தல்மா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருப்பா. தம்பி, இங்க பாரு.
என் பேர் எஸ் கௌதம். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ராயபுரம் ஹோமில் தங்கி படிக்கிறேன்ப்பா. நீங்கள் எங்களுக்கு தங்கறதுக்கு புதிய கட்டடம் கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா. தூங்குறதுக்கு கட்டில், சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள், துணி துவைக்க வாஷிங் மிஷின், எல்லா வசதியோட இந்த புதிய கட்டடத்தை கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா. நான் நல்லா படித்து பெரிய ஆளாகி உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து தருவேன்ப்பா. நன்றிப்பா.
மாண்புமிகு.